நடிகர் ரஜினிகாந்துடன் இருக்கக்கூடிய இந்த சிறுமியை உங்களுக்கு யாருன்னு தெரியுதா? இவங்க இசைத்துறையில் நன்கு அறியப்பட்ட ஒரு பிரபல பின்னணி பாடகியாக இருக்கிறாங்க. ஏஆர் ரஹ்மான் தான் இவங்களை முதல் முறையாக தமிழ் சினிமாவில் பாடகியாக அறிமுகம் செய்து வைக்கிறார். அறிமுக பாடலே என்னென்னா மலரோடு மலரிங்கு என்ற பாடல். இந்த சிறுமி யாருன்னு நாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். 1980லேருந்து 1995 வரைக்கும் கிட்டத்தட்ட 15 வருஷம் இளையராஜா, யுவன் சங்கர் ராஜா, ஏஆர் ரஹ்மான் இப்படி இசையமைப்பாளர்களுடன் இணைந்து இவங்க பாடாத படங்களே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு அந்த 15 வருஷமும் ரொம்ப பிஸியான ஒரு பாடகியாக வலம் வந்தவங்க தான் இவங்க. தென்னிந்திய மொழிகளில் 2000க்கும் மேலே பாடல்களை பாடி சாதனை படைச்சிருக்காங்க இந்த பாடகி. 1995க்கு அப்புறமா பாடல்கள் பாடுவதை குறைச்சிக்கிட்டாங்க. குறிப்பாக இவங்க ரியாலிட்டி ஷோஸில் கலந்துக்கிறாங்க. சூப்பர் சிங்கர், ஜூனியர், சீனியர் இதிலெல்லாம் அவங்கள வந்து நம்ம பார்க்க முடியும். நடிகர் ரஜினிகாந்துடன் இணைந்து குழந்தை நட்சத்திரமாக காளி என்ற திரைப்படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய இந்த சிறுமி தான் ஏஆர் ரஹ்மான் முதல் முறையாக தமிழ் சினிமாவுக்கு அறிமுகம் செய்து வைத்த பின்னணி பாடகியான அனுராதா ஸ்ரீராம் அவர்கள்.